எங்க கோயில் கண்டாலும் உள்ள போய் அந்த சிலைகளை எல்லாம் உடைக்கணும். எங்க பாப்பானை கண்டாலும் கீக்குன்னு ஒழிச்சு நாம கொஞ்சம் பேர் சாகணும். ஒரு பாப்பானுக்கு ஒரு தமிழன் செத்தாலும் நூற்றுக்கு மூணு பேர் தான் நாம சாக முடியும். பாக்கி எண்பத்தாறு எண்பது நூறுல மூணு போனா தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி ஏழுல மூணு போனா தொண்ணூத்தி நாலு பேர் நாம மிஞ்சுவோம். அவன் ஒழிச்சா அந்த அளவுக்கு போவோம்.
எப்படி பாத்தீங்களா, பார்ப்பனர்களை கொன்னுட்டு செத்து போக மட்டும் தமிழன் வேணுமா, ஆனா அதுக்கப்புறம் பதவி சுகத்தை அனுபவிக்க திராவிடர்கள் வேணுமா? இதுதான் ஈவேராவோட தந்திரம். இப்படி அவரு பேசிட்டே வந்ததோட மட்டும் இல்லாம அஞ்சு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு விடுதலை இதழ்ல அக்ரஹாரங்களை கொளுத்தி ஆயிரம் பார்ப்பனரையாவது கொன்றுதான் சாதி ஒழிய வேண்டுமானால் என் செய்வீர் இப்படி அவர் கேட்டதுக்கு கொளுத்துவோம் கொல்லுவோம் ஆணை மீற மாட்டோம் என்ற லட்சக்கணக்கான மக்களின் வீரக்குரல் ஓங்கியது அப்படின்னு எழுதியிருக்காரு. அதாவது ஈவேராவோட பேச்சுக்கள் வன்முறையை தூண்டும் விதமா இருந்திருக்கு. இதன் ஒரு தொடர்ச்சியா தான் பார்ப்பனர்களின் பூணூல் அறுப்பு, குடுமி அறுப்பு போன்ற தொடர் சம்பவங்கள்ல தமிழ்நாடு முழுக்கவே நடத்தியிருக்காங்க திராவிட கழகத்தினர். பொதுவா தமிழர்கள் யார் மேலேயும் இந்த அளவுக்கு இன துவேஷத்தோட நடந்துகிட்டது கிடையாது. ஆனா தமிழர் அல்லாத ஈவேரா கிட்ட நாம வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? இப்படி ஈவேரா விடுதலையில கட்டுரை வெளியிட்ட அன்னைக்கே இந்த செய்தி அன்றைய பிரதமரா இருந்த ஜவஹர்லால் நேருவின் காதுக்கு போனது. உடனே அவரும் அன்றைய மதராஸ் மாகாணத்தின் முதல்வராக இருந்த ஐயா காமராசருக்கு மிக காட்டமான ஒரு கடிதம் எழுதினாரு. அதுல அவரு, my dear Kamaraj, E V Ramasamy Naicker தொடர்ந்து முன்னெடுக்கிற பிராமணர்களுக்கு எதிரான போராட்டம் எனக்கு மிகுந்த மன உளைச்சலை தருது. இதை பத்தி நான் உங்களுக்கு முன்னாடியே எழுதணும்னு நினைச்சேன், ஆனா நிலைமை கட்டுக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. ஆனா ராமசாமி நாயக்கர் தொடர்ந்து இதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. பார்ப்பனர்களை குத்தவும் கொலை செய்யவும் இதுதான் சரியான நேரம் அப்படின்னு மக்களையும் தூண்டி விட்டுட்டு இருக்காரு. அவர் சொல்றதெல்லாம் குற்றவாளி இல்லைன்னா பைத்தியக்காரனால மட்டும்தான் சொல்ல முடியும். அவர் மேல நடவடிக்கை எடுக்க எனக்கு அவரை பத்தி முழுசா தெரியாது. ஆனா அவர் செய்யறதெல்லாம் மனச்சோர்வை ஏற்படுத்தும் வகையில இருக்கு. இது நாட்டுக்கு நல்லது இல்ல. இவரை பார்த்து பல தேச துரோகிகளும் கிரிமினல்களும் இதே போல செய்யலாம்னு நினைப்பாங்க. அதனால தாமதிக்காம இந்த விடயத்துல நடவடிக்கை எடுங்க. அவரை ஒரு பைத்தியக்கார விடுதியில சேர்த்து அவரோட வக்கிரமான மனநிலைக்கு அங்க வைத்தியம் பாருங்க அப்படிங்கிறத ஆங்கிலத்துல let him be put in a lunatic asylum and his perverted mind treated there அப்படின்னு எழுதியிருக்காரு.